உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் சரியாக இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை இந்த சுக்கிர பகவான் அளிக்க போறார்ன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்களே, சுமைதாங்கிகள்னு சொல்லலாம். வாழ்க்கையில சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. இருக்கிற கிரகத்திலேயே முதன்மை கிரகம் சூரிய பகவான். அந்த கிரகத்தினுடைய பலத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசி எப்பவுமே மற்றவங்களுக்கு நன்மையை அளிக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லா வச்சுக்கணும், தன் குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், தனக்குன்ட்டு எந்த ஆசைகளும் இல்லாமல் அவங்களுக்காக எல்லா வித மேன்மைகளையும் உண்டாக்கணும், உருவாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் நல்லா சம்பாரித்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணீங்க. எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணிட்டீங்க. ஆனால் கடைசியில் இன்னைக்கு எல்லாம் கூட பிறந்தவங்க உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லாம் பண்ணி ஏன் அவங்க கஷ்டப்பட்டு நட்பு ரீதியில் பழகிட்டோமே, பழக்க வழக்கத்துக்கு கட்டுப்பட்டு எத்தனையோ பேர் அவங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு உதவி செய்ய, அவங்க பாதிக்கப்பட்ட நேரத்தில் உதவி செய்ய முன் வராத நிலையில் நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்து இன்றைக்கி அவங்க உச்சகட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சிரமங்களை சந்திக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதே அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. வாழ்க்கையில் நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல். எல்லாரும் நம்பாமல் கேட்டாங்க, நீங்கள் நம்பி கேட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா வாழ்க்கையில் நம்பி அவங்களுக்காக கொடுத்த பணம் கூட இன்னைக்கு உங்கள் கைக்கு வரல. அதற்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாகி இன்னைக்கு தேவையில்லாத நெருக்கடிகளும் இதனால் உங்கள் குடும்பம் பாதிக்கப்பட்டு அதனால பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அது என்னவோ சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே ஒரு பக்கம் தொழில் அடி, இன்னொரு பக்கம் வேலையில சிக்கல்கள், இது எல்லாத்தையும் தாண்டி குடும்ப ரீதியில இனம் புரியாத வழி வேதனைகளை சுமந்து குடும்பம் சிலர் டைவர்ஸ் ஆகிற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. சிலர் விபத்துகள் பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு மன அழுத்தத்திற்கு ஆளாகிட்டீங்க. உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத சில சூழல், எல்லாம் மருத்துவ செலவினங்கள் எல்லாமே கடந்து வந்து இன்னைக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டு வெளியில் வந்தால் போதுமே, இந்த வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள், இந்த நிலைமையிலிருந்து இந்த கடன் சுமையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான முயற்சி, ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல சொந்த வீட்டில நின்று பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்த நூற்றி எண்பது டிகிரியில டைரக்டா பார்க்கிறார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அப்போ தொழிலில் ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க, நல்ல வளர்ச்சி பிறக்க போகுது. அடுத்தது வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதுலேயும் குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். தேவையில்லாத சில பிரச்சனைகளில் நீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு இடம் புரியாத வழி வேதனைகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் எல்லாம் தடப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமை, மற்றவங்க செஞ்ச தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை, அந்த பிரச்சனைகளெல்லாம் சுமூகமாக சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் மட்டும் இல்லை, இந்த மருத்துவத்துறை, அதே நேரத்தில் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ரீதியில புது புது ஆராய்ச்சிகள் சார்ந்த கண்டுபிடிப்புகளில் எல்லாமே ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இலக்கை அடைய போகிறீங்க. புது புது முயற்சிகள், புதிய கண்டுபிடிப்புகளும் ஒரு நல்ல ரெக்கார்டு உண்டாக்கி ஒரு நல்ல சாதனைகளை உருவாக்கி அவார்டு வாங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் போதும், ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடையலாம். அதுலேயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சரியாகக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் ஒரு பர்ஃபெக்டாக உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஆக்டிவாக இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. குறிப்பாக வேலை சில இடங்களில் உங்களுக்கு வந்து இன்னொரு மூணு மாதம், ஒரு மாதம் இல்லை பத்து நாள் தான் இருக்குது டைம், வேறு வேலையை பார்த்துக்குங்கன்ற அளவுக்கெல்லாம் சில சூழலை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதற்குரிய இன்டர்வியூவெல்லாம் அட்டன் பண்ணி அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கலன்ற வருத்தம் ஒரு புறம். இன்னும் ஒரு ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜ் தாண்டிட்டு ஒரு ஸ்டேஜ் தான் இருக்குது, அந்த ஸ்டேஜையும் தாண்டிட்டு நமக்கு வேலை கிடைச்சிருமேன்ற குழப்பம் மறுபுறம். இந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமான்னு நினச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குது. தைரியத்தோடு இருங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கனரக வாகனங்களோ இல்லை அதே டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை வியாபாரத்துறை ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வாட விஷயத்திலேயோ உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சினி ஃபீல்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் கிடைக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் அமைய போகுது. இத்தனை வருஷமாக மற்றவங்களுக்காக நீங்கள் உழைச்சிங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிரதிபலனாக உங்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே குறிப்பாக சொல்லணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடியது எல்லாமே நீக்கி ஒரு சகஜமான நிலை வரும். அவங்க எடுத்த முடிவுகளில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில முடிவுகள் எடுத்து அதில் தேவையில்லாத சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே இருந்திருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட மனசு விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுங்க. ஏன்னா அது ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய வேலை வாய்ப்போ இல்லை அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களோ கண்டிப்பாக கைக்கூடி வரும். ஆல்ரெடி சிலர் தொழில் சார்ந்து பிள்ளைகளை நம்பி ஒப்படைச்சி அது தேவையில்லாத சிக்கல்களுக்கு ஆளாகி இன்னைக்கு கடன் சுமைகளும் நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய நிலைகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதுலேருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி விபத்துகளிலோ உங்களுடைய ஃப்ராக்சர், போன் ஃப்ராக்சர் இல்லைன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதனால் ரொம்ப நாளாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கல, நமக்கு ஓரளவுக்கு எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கையில் இப்படி வாழ்றதான் வாழ்க்கை நினச்சி வாழ்ந்தவங்க. ஆனால் இடையில உங்களுடைய சூழ்நிலை கெட்டதுனால தேவையில்லாத சேர்க்கை சிநேகிதங்களால் சில கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகி அதை விட்டு வெளியில் வர முடியாத சில சிக்கலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சி ஒரு நல்ல ஒரு லைஃப்பில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடுவீங்க. இதனால் குடும்ப ரீதியில் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உடைஞ்சிருக்கும். உங்கள் மேலே இருந்த அபிப்பிராயங்கள் குறைஞ்சிருக்கும். அதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு அமைஞ்சு வரும். கவலைகள் வேண்டாம். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். திருமண வாய்ப்புகளுக்குண்டான முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும், நடக்கும். இந்த தருணத்தில் நடக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை விஷயத்தில் எந்த விதத்துலையுமே அசால்ட்டாக இருந்துடாதீங்க. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, எக்ஸ்ட்ரா பேச வேண்டாம். குடும்ப ரீதியில் கணவன் சார்ந்த மனைவி, குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் வாழ்க்கை விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஒன் மேன் ஆர்மி மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப போராடி எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி, கடன் வாங்கியும் பட்டினின்னு சொல்லுவாங்க. அது உங்கள் விஷயத்தில் சரியாக தான் இருந்திருக்கு. இப்போவும் உங்களுடைய ஓன் உங்களுடைய சுய முயற்சியில் ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. லைஃப் விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அந்த பிரச்சனைகளை உங்கள் முயற்சியில் ஏதாவது ஒரு விதத்தில் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் பல அவமானங்களை சந்திக்கிறது மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். கவலைகள் வேண்டாம். இது எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாமே மாறும், மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும். ஆச்சுங்களா? ஆக மொத்தத்தில் அதற்கு உங்களுடைய முயற்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மூவ் பண்ணுங்க. மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சு நிற்கக்கூடிய நிலை, இந்த நிலைகள் அப்படியே மாறி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டர்னிங் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ரொம்ப மன உளைச்சல் இருப்பீங்க. கவலைகள் வேண்டாம், மாற்றங்கள் பிறக்கும், வழிகள் உங்களை தேடி வரும். சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க சிலர் தொழிலே விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. கவலை வேண்டாம். இதில் எல்லாத்துலேயும் ஒரு டர்னிங் கிடைக்க போகுது.
மொத்தத்தில் இந்த அமைவுகள் எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும். குறிப்பாக வே உங்களுக்கு வந்து பிள்ளை புத்திரபாகியம் தடப்பட்டு நிற்குதுன்னு நினச்சிங்கன்னா அந்த புத்திரபாகியம் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வீடு மண்மனை சார்ந்த விஷயங்கள் நான்காம் வீட்டிலே குரு பார்வை வெல்றதுனாலே கண்டிப்பாக அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சு வரும். அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும், பிறக்கும். மூவ் பண்ணுங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய திசாபுத்திகள் ரொம்ப அவசியம். நான் சொன்னது இப்போ கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். அந்த திசாபுத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். ஒருவேளை இந்த குரு திசை நல்லது தான், ஆனால் அதில் சனி புத்தி நடந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வீண் அசிங்கம், பிரச்சனை, குழப்பம், செய்யாத தவறுகளுக்கு பாதிப்பு, மற்றவங்க தப்பு செஞ்சு உங்கள் மேலே பழி போட்டு அதனால் ஏன் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அந்த மாதிரி சில திசா புத்திகள் இருக்கும், அதில் எல்லாமே ரொம்ப முக்கியம். அந்த திசா புத்திகள் முக்கியம். இந்த சனி திசையில் குரு புத்தியாக இருந்தாலும் இந்த மாதிரி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதே குரு திசையில் இப்போ செவ்வாய் புத்தியோ சூரிய புத்தியோ இப்படி நடந்ததுன்னா அதெல்லாம் வேற லெவலில் உங்களுக்கு மேன்மைகளை உண்டாக்கிடும். அதே நேரத்தில் சனி புத்தி இருக்குன்னா, சனி திசை இருக்குன்னா அதே திசையில் sukran புத்தியோ ராகு புத்தியோ எப்படி உங்களுக்கு புதன் புத்தியோ அமைஞ்சா அது வேற லெவலில் உங்களுக்கு மேன்மைகள் உண்டாகும். அதே நேரத்தில் அந்த ஸ்தான பலங்கள் ரொம்ப முக்கியம், அவர்கள் எந்த வீட்டிற்கு அதிபதின்ட்டு. அதனால ஜனன ஜாதகத்தை பாருங்க, அதை சார்ந்த ஒரு முடிவுகளை முயற்சிகள் எடுங்க, அது மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.